வணக்கம் அனைவருக்கும். பசித்தர் மூலிகை மகேந்திரன். பசி வாழ்க, உணவு வளர்க. அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா மண் குளியல், மண்ணை தேய்த்து குளிக்க சொல்லுவோம் எல்லாருமே. மண் குளியலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குளியல் வரும். புற்று மண் குளியல் ஒன்று வரும், ஏரி மண் குளியல் வரும். இப்போ புற்று மண் குளியல் வந்து இதுக்கு மேலே குளிக்காதீங்க, எவ்வளோ நாள் நீங்கள் குளிச்சிங்க, இதுக்கு மேலே நீங்கள் குளிக்க வேண்டாம்.
நிகழ்ச்சிக்கு வந்திருக்க நண்பர்கள், நீங்க இங்க வந்திருக்கீங்கன்ற தகவல்களை சமூக ஊடகங்களையும் உங்க நண்பர்களிடமும் உங்களுடைய உறவினர்களிடமும் நீங்க பகிர்ந்துக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம்.
எந்த நாட்டில் புற்று இருக்கோ அந்த நாடு வளமோடு இருக்கும், அந்த நாட்டில் உள்ள நீர்வளம் வளமோடு இருக்கும். புற்று மண் கரையான் என்பது அந்த பூ கரையான்ல இருக்க ஓட்டை என்பது பூமியோட கழிவு பொருள்களை வெளியேற்றுவதற்காக அந்த ஓட்டை இருக்கு, கழிவுகள் வெளியேறும்.
ஸ்டேஜ்ல போட்டோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து போட்டோ ஃப்ரேம் செல்ஃபி ஸ்டாண்ட் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அங்க நீங்க போட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டோ எடுத்து சோசியல் மீடியா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற பதிவுகளில் போடுறவங்க
அதை நம்ம வந்து புற்றுமண் குளியல்னு நம்ம குளிக்க ஆரம்பிச்சு அதை நம்ம துடுத்துட்டோம்னா அந்த வாயுக்கள், கெட்ட வாயுக்கள் தண்ணியில கலந்துரும். தண்ணியில கலந்துச்சுன்னா அந்த தண்ணியை நம்ம குடிச்சோம் அப்படின்னா நமக்கு நோய் வந்துவிடும்.
வந்தவாசி சீட் ஃபெஸ்டிவல் அப்படின்ற ஹேஷ்டேக்கை மென்ஷன் பண்ணி போடுங்க.
அதுதான் இன்னைக்கு உலகம் முழுவதும் மாட்டிங்கிறாங்க.
சமூக வலைத்தளங்கள்ல பதிவிடுறவங்க வந்தவாசி சீட் ஃபெஸ்டிவல் அப்படின்ற ஹேஷ்டேக்ஸை பயன்படுத்தி போடணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம்.
அந்த தண்ணி குடிக்க கூடாது. அதே போல அந்த தண்ணியில நீங்க விவசாயம் செய்தால் அந்த தண்ணியில மகசூல் கிடைக்காது. ஏன் அப்படின்னா அது பூமியோட கழிவு பொருள் மேல போய் ஓசோன் கிட்ட போய் அது ஆற்றலாக மாறி சத்தாக கீழே வரணும், மழை நீராக மாறி வரணும். அதை தடை செய்யக்கூடாது. அதனால இதுக்கு மேல புற்றுமண் குளியல் வேண்டாம்.
இனிதே விதை பகிர்வு துவங்க இருக்கு. பிரசாந்த் அவர்கள் வழி நடத்துறாங்க.
இது நம்ம முன்னோர்கள் மனித இனம் முதல் முதல் குளித்ததை மண்ணை தேய்த்து குளித்தார்கள்.
விதை பகிர்வுக்கு கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்டேஜ்க்கு வந்துருங்க.
ஆயுள் காலம் கூடியது, நீண்ட நாள் வாழ்ந்தார்கள். கொஞ்சம் விஞ்ஞான வளர்ச்சி அடைந்து மூலிகையை தேய்த்து குளிக்க ஆரம்பித்தார்கள். இன்னும் கொஞ்சம் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து சோப்பை தேய்ச்சி குளித்தார்கள். இன்னும் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து ஷாம்பு தேய்ச்சி குளித்தார்கள். விஞ்ஞானத்துக்கு போக போக மனிதனுக்கு நோய்கள் வர ஆரம்பிக்குது, ஆயுள் காலம் குறைய ஆரம்பிக்குது. அதனால் நம்ம நம்மாழ்வார் நமக்காக வழிகாட்டினார். பாரம்பரிய விதைகளை மீட்டு எடுத்து பாரம்பரிய வாழ்க்கை வாழு என்று சொன்னார். அதனால் நம்மாழ்வாரோட பின்தொடர்ந்து அந்த மண் குளியல், அதற்கு மேலே தான் ஆராய்ச்சி பண்ணி ஏரி மண் குளியல் இது, இந்த மண்ணை தேய்த்து குளிக்க ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி மண்ணை வந்து பேக் பண்ணி நான் வந்து கொடுப்பேன். இந்த மண் வந்து நாலு குளியல் அஞ்சு குளியல் வரும் இது வந்து. அதனால் இந்த மண்ணை வந்து நாலாக பிரித்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு தண்ணி ஊற்றினா பொத பொதன்னு ஊறிடும். உடல் முழுவதும் தண்ணியை ஊற்றிக்கின்னு இந்த மண்ணை தேய்ச்சிட்டு நல்லா லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று பண்ணிடணும். நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் வெயிலில் இருந்துட்டு நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா மாபெரும் எனர்ஜி கிடைக்கும், உடல் பொலிவு வரும். அப்பயே உங்களுக்கு ரிசல்ட்டை காட்டும். அது இது மாசத்துக்கு ரெண்டு முறை குளிக்க சொல்லுவேன். அமாவாசை, பௌர்ணமி. அமாவாசை என்பது என்ன அப்படின்னா சந்திரனுடைய பெண் தன்மையான சத்து பூமியில் இறங்குகிறது. அந்த சத்தை இந்த உடல் உள்வாங்கணும். அதுவும் கிரிவலம் போறவங்களாம் வந்து நீங்க மண்ணு தேய்ச்சி குளிச்சுட்டு போனீங்கன்னா மாபெரும் ஆற்றல் இருக்கும். இப்போ கிரிவலம் போறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா மூக்கு மூலியமாக ஐம்பது சதவீதம் சத்து உள்ள போகிறது, தோல் மூலியமாக யாருக்குமே போல. ஏன்னா தோல்ல இருக்கிற எல்லா ஜன்னலையும் மூடி வச்சுட்டு மொத்த பேரை ஏமாந்துட்டார்கள் மனிதர்கள்.
ஸ்டால்ஸ்ல இருக்க விதை சேகரிப்பாளர்கள் விதை பகிர்வுல கலந்துக்கணும் அப்படின்னா அவங்க கூட யாராவது இருந்தாங்கன்னா ஸ்டால்ஸ் அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பும் விதைகளை நீங்க விதை பகிர்வுக்கு கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அதனால இந்த மண்ணு தேய்த்து குளிக்கும் பொழுது மாபெரும் எனர்ஜி கிடைக்கும். இது வந்து அதனால இந்த மண்ணில் உள்ள சத்தை உங்களுடைய உடலுக்கு கொடுங்கோ. இது வந்து எந்த மண் அப்படின்னா ஏரி மண். இது வந்து இது வந்து ஐயாவுக்கு வந்து இப்போ பண்ணி காட்டுறேன்.
விதை பகிர்ந்துக்க திட்டமிட்டிருக்கவங்க, ஸ்டால்ஸ்ல இருக்கிறவங்க, உங்களிடம் ஏதாவது விதைகள் பகிர்ந்துக்க ஆர்வமா இருந்தீங்கன்னா நம்ம ஸ்டேஜ்ல விதை பகிர்வானது நடைபெற இருக்கு.
ஐயா ஒரு கை காட்டுங்க ஐயா. அப்படியே இது பாருங்க, அப்படியே பாருங்க, இது பாருங்க, அப்படியே வழ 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 வழன்னு இருக்கும்.
கலந்து கொள்ளவும்.
இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல இவருக்கு கலர் மாறும். கை கழுவுனார்னா மாறும். இப்போ பத்து நிமிஷத்துல ஜூ ஜூன்னு அப்படியே வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். இது வந்து இதை வந்து வானமும் பூமியும் இந்த அறிவை கொடுத்தது. இந்த அறிவை பதப்படுத்தி உங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த சத்தை கொடுத்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உடல் நலமோடு நீண்ட ஆயுள் வாழ வைங்கள். இந்த மண் வேணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. Eight nine three nine two three eight nine double two. பசித்தர் மூலிகை மகேந்திரன். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.